வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நான் சாந்தகுமார், ALP Astrologer, சென்னையிலேருந்து.
சார், உங்கள்கிட்ட மறுபடியும் ஒரு கேள்வியுடன் வந்திருக்கிறேன். தனிப்பட்ட முறையில் எல்லாருக்குமே இந்த கேள்விகள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த கிளாஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமாட்டி நோட்டு படிக்கும்போது புக்கு கொடுக்குறாங்க, அதே மாதிரி ரெக்கார்டிங் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்குது. உங்கள் வகுப்பில் அந்த மாதிரி எதாட்டி கொடுக்குறீங்களா?
ஜோதிடம் அப்படிங்கிறது அறிவு பாடம் இல்லைங்க, இது அனுபவ பாடங்க. ஒரு நீச்சல் கற்றுக்கிற மாதிரி ஒரு நோட்ஸ் கொடுக்குறதோ ஒரு ரெக்கார்டிங் கொடுக்குறனாலையோ நீங்கள் நீச்சல் கற்றுக்குவீங்கன்னா கற்றுக்க மாட்டீங்க, கற்றுக்க முடியாது. அந்த மாதிரி தான் இந்த ஜோதிட வகுப்பு முழுக்க முழுக்க அனுபவ பாடம். ஸோ இந்த ரெக்கார்டிங் எதாவது கொடுத்தா உங்களுக்கு பயன்பெறுமானா அது பயன்பெறாது, அதனால் கொடுக்கறதில்ல. இந்த ரெக்கார்டிங் கிடைக்கும்னு தெரிஞ்சாலே வகுப்பை முழுமையாக பயன்படுத்த மாட்டோம். அப்போது உங்களுடைய ஆர்வ மிகுதி மட்டும்தான் இந்த படிப்புக்கு உதவும் அப்படிங்கிறனால இந்த வகுப்பில் ரெக்கார்டிங் எதுவும் தரமாட்டோம். நோட்ஸ் எதுவும் தரமாட்டோம். நோட்ஸுன்னு ஒன்றும் எழுதுறதுக்கு இல்லைங்க பெருசாக. உங்கள் நோட்ஸாக தர வேண்டியதெல்லாம் வீடியோவில் கொடுத்துட்றோம், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். மற்றபடியாக நோட்ஸு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதுறது எழுதாத உங்கள் விருப்பம். ஆனால் மண்டையில் ஏற்றுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சமையல் குறிப்பு வச்சு எத்தனை நாள் சமையல் பண்ணுவீங்க? ஒரு நாள் பண்ணுவீங்களா? 2 நாள் பண்ணுவீங்களா? ஆனால் தினப்படி சமையல் எங்கே இருக்கணுங்க? உங்கள் மனசுக்குள்ளார இருக்கணும். அப்போ தான் சமையல் பண்ணுறதுக்கு இலகுவாக இருக்கும். வண்டி ஓட்டுறது ஒரு நாள் 2 நாள் ஒன்று நேராக படி, நேராக பாரு, பெடலை மிதின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்கலாம். 4வது நாள்லேருந்து அதெல்லாம் இயல்பாக வந்தால் மட்டும்தான் வண்டி ஓட்டுறதுன்றது நடக்கும். அந்த மாதிரி தான் உங்கள் மைண்டுக்குள்ளார கொண்டு போய் உட்கார வைக்கிற படிப்பு. இதை சராசரி மற்ற படிப்புகள் மாதிரி ஒரு படிப்பாக ஒரு வகுப்பாக இதை பார்க்காதீங்க. இந்த வகுப்பினுடைய நோக்கமே உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கணும். என் பின்னாடி இருந்து எனக்கு ஒருத்தர் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிகிட்டே இருக்கார், நீங்கள் லெஃப்ட்டு திரும்பு, ரைட்டு திரும்பு, லெஃப்ட்டு திரும்பு, ரைட்டு திரும்புன்னு சொல்லிகிட்டே இருக்கார். நானும் திரும்பிகிட்டு இருக்கேன். லெஃப்ட்டுக்கு பதிலாக ரெண்டாவது லெஃப்ட்டு திரும்பிட்டேன். அவருக்கு தெரியாது, அவர் அங்கேருந்து லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு இருப்பார். ஆனால் என்னுடைய திசை வேற எங்கேயோ போயிட்டுருக்கும். இயக்கிறவன் எனக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நான் எங்கே போகணுமோ அங்கே போக முடியும். அடுத்தவங்க என்னை இயக்கிற வரைக்கும் எனக்கு எங்கே போகணுமோ அங்கே போக முடியாது. அப்போது என் வாழ்க்கையை என்ன நடக்குது, எப்போ திசை திரும்பணும், எப்போ நேராக போகணும், எப்போ ரைட்டு திரும்பணும், எவ்வளோ வேகமாக போகணும், எவ்வளோ ஸ்லோவாக போகணுன்றது எனக்கு தெளிவாக தெரிஞ்சால் மட்டும்தான் எனக்கு வேண்டிய வாழ்க்கையை நான் வாழ முடியும். அதுக்காக தான் ஜோதிடம் படிக்க சொல்கிறோம். இங்கே ரொம்ப அடிப்படைகள் எதுவும் பெருசாக இல்லை, கணக்குகளும் பெருசாக தேவையில்லை. உங்களுக்கு 1லேருந்து 12 வரைக்கும் என்ன தெரிஞ்சால் போதுமானது. உங்களால் உங்கள் ஜாதகத்துக்கு நீங்களே பலன் சொல்லலாம். பலன் சொல்லாமல் நாங்கள் விட மாட்டோம். நீங்கள் வேணால் உங்களால் முடியாமல் போச்சுனாலும் நாங்கள் விட்டுற போகிறதில்ல. அடுத்த வகுப்புலையும் திரும்ப உங்களை படிக்க சொல்லி உங்களை முழுமை பெறாமல் நாங்கள் விட மாட்டோம். உங்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் இதை நடத்த முடியாது. ஆனால் நீங்கள் ஒத்துழைச்சிட்டா உங்களால் பலன் சொல்லாமல் இருக்க முடியாது.
வகுப்புங்கிறது 15 நாள் அப்படிங்கிறது சொல்கிறீங்க.
ஆனால் 30 நாள் அப்படிங்கிறது வகுப்பு அப்படிங்கிறது எடுக்கிறாங்க. ஏன் அப்படி எடுக்கிறாங்க?
முதல் 15 நாட்கள் உங்களுக்கு அடிப்படைகளாக இருக்கும். பாடம்னா அதுதான் பாடம். அதோடு அங்கே உங்களை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறனால இன்னொரு 15 நாட்கள் உங்களுக்கு ஒரு வகுப்பில் 200லேருந்து 300 பேர் இருப்பாங்க மாணவர்கள். அவங்களும் அவங்கவுங்க ஜாதகத்தை போட்டு அவங்க அவங்களையும் பலன் சொல்ல வைக்கிற வகுப்பாக இருக்கும். அடுத்த 15 நாட்கள் ப்ராக்டிஸ் செஷனாக இருக்கும். சொல்லி கொடுத்ததை செயல்படுத்தக்கூடிய தன்மை உள்ள வகுப்பு. அப்போது இந்த ப்ராக்டிஸ் செஷன் ரொம்ப முக்கியம். அதனால் இன்னொரு 15 நாள் அடிஷ்னலாக சொல்கிறோம். அதே கட்டணம் தான். கட்டணம் நம்ம கூட்டலை, ஆனால் நம்ம இன்னும் கிளாஸஸை மட்டும் அதிகமாக கொடுக்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். வகுப்பு எப்போ ஆரம்பிக்கிறோன்றதை எங்ககிட்ட விட்டுருங்க. முடிவை 30லேருந்து 40 நாள் வரைக்கும் வேரி ஆகும். ஏன் அப்படி வேரியேஷன்னா, உங்களுக்கு முழுமையான புரிதல் கொடுக்காம உங்களை அனுப்பிச்சிடக்கூடாதுன்னு நம்புகிறோம். ஸோ நீங்கள் திட்டமிடணும்னு நினச்சிங்கன்னா 30லேருந்து 40 நாள் ஆகும்னு திட்டமிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை வகுப்புகளை தவிர்த்து, ஞாயிற்றுக்கிழமை வகுப்பு இல்லை, அதனால் அந்த கணக்கில் எடுத்துக்காதீங்க. 30லேருந்து 40 நாள். ஸோ இது நல்லது தானே பண்ணுறோம், அதை நீங்கள் அட்வான்டேஜாக எடுத்துக்குவீங்கன்னு நம்புகிறோம். அதே மாதிரி வீடியோ கொடுக்கறதுக்கும் அதுக்கு அடிஷ்னல் சார்ஜஸ் கிடையாது. நீங்கள் பதிவு பண்ணுற கட்டணம் மட்டும்தான். பதிவு பண்ணுற கட்டணத்தை தாண்டி எக்ஸ்ட்ரா எந்த செலவும் உங்களுக்கு தேவையில்லை.
15 நாள் வகுப்பு, 15 நாள் இதுன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் ஜாதகத்தை வந்து போட்டு பதிவு பண்ணுன்னு சொல்கிறீங்க. அப்போ ALP வகுப்பில் ஜாயின் பண்ணால் நாங்களே ஜாதகம் கொண்டு வரணுமா? எத்தனை ஜாதகம் உதாரணமாக எங்கள் கையில் இருக்கணும்? எங்களுக்கு இந்த விவரம்லாம் தெரியாது, கொஞ்சம் சொல்லுங்கள்.
உங்கள் ஜாதகத்துக்கு நீங்களே பலன் சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த வகுப்பினுடைய நோக்கமாக இருக்குது. அதாவது வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படின்னு Podhuvudaimoorthy சார் மனசில் ஒரு லட்சியம் வச்சு தான் இந்த வகுப்பவே கட்டமைச்சிருக்கார். உங்கள் வீட்டில் உங்களுடைய ஜாதகம், உங்கள் அப்பா அம்மா ஜாதகம் இல்லை உங்களுக்கு தெரிந்தவர்களுடைய ஜாதகத்துக்கு பலன் சொல்லும்படியாக உங்களை தயார்படுத்துறது தான் நோக்கம். நீங்கள் ஜோசியர் ஆகுறீங்க இல்லையா, அது நம்ம கையில் இல்லை. நீங்களே பார்த்து உங்களுக்கு ஆக முடியும் முடியாதுன்றதை கூட நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம் இந்த வகுப்பு முடிவில். ஆனால் வரும்போது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஜாதகங்கள் தேவை. உங்கள் நண்பர்கள்ட்ட, உங்கள் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட யார் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்களோ அவங்கக்கிட்ட அவங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் இவ்வளோ மட்டும் வாங்குங்க, வேறு எதுவும் வேண்டாம். நீங்கள் பலன் சொல்கிறேன்னு கேரண்டி எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் எந்த கேரண்டி கொடுத்து உங்களை ப்ரெஷர் க்ரியேட் பண்ணிக்காதீங்க. அவங்ககிட்ட நீங்கள் எதுவுமே பேச வேண்டாம். பலன் சொல்ல மாட்டேன்னு வேணாலும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். பலன் சொல்ல மாட்டேன், நான் கற்றுக்கிறதுக்கு உன்னை தெரியும், அதனால் உன்னுடைய நிகழ்வும் இந்த ஜாதகத்தை எப்படி ஒத்து போகுதுன்றது தான் அங்கே சொல்லித்தராங்க, அதை கற்றுக்கிறதுக்காக கேட்குறேன்னு சொல்லி நீங்கள் வாங்கலாம். ஒரு 5லேருந்து 10 ஜாதகம் தாராளமாக போதுமானது.
இந்த லக்னம் வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அந்த கிரகங்களை எதாட்டி மாற்றி பார்ப்பீங்களா, இல்லைன்னா நட்சத்திரங்களை எதாட்டி மாற்றி பலன் சொல்கிறதுண்டா ALP வகுப்பில்?
ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னமோ ஜென்ம நட்சத்திரமோ ஜென்ம ராசியோ நம்ம வகுப்பில் பயன்படுத்த மாட்டோம். இது ஒரு அட்வான்ஸ்டு மெத்தடுன்னு சொன்னேன். இது வந்து ALP அப்படிங்கிற பாரம்பரியத்தில் இருக்கிற ஒரு புதுமை செய்யப்பட்ட ஒரு முறை. இதில் பாரம்பரியத்தில் இருக்கிற பல விதிமுறைகளை இங்கே பயன்படுத்துகிறதே இல்லை. இங்கே இருக்கிற 5 விதிகள் கொண்டு உங்கள் ஜாதகத்துக்கு இந்த நேரத்தில் குறிப்பிட்ட நாளில் என்ன கேள்வி கேட்பாங்க, அதுக்கு என்ன பதில்கள் தேவை அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இந்த 5 விதிகள்லேருந்தே நீங்கள் எடுத்துட முடியும். ஜனன காலத்தில் இருந்த ஜாதகத்தில் கிரகங்களினுடைய அமைப்பை நம்ம எதுவுமே மாற்றலை, அது அங்கங்கேயே தான் இருக்கும். நான் பார்க்குற கோணங்கள் மட்டும்தான் மாறுது. இப்போ எப்படின்னா, ஒரு 20 மாடி கட்டிடம்னு வச்சுக்கோங்களேன். நான் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து நான் வெளியில் பார்க்குறேன், எனக்கு என்ன தெரியுதுன்றது வேறு பார்வை. இதுவே நான் 5வது மாடியிலேருந்து பார்க்கும்போது அது வேறு ஒரு கோணம் இருக்கும். இதுவே 20வது மாடியில் போய் நிற்கும்போது அது வேறு ஒரு கோணம் கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஜனனகால ஜாதகம் அப்படியே தான் இருக்கும். அதில் இருக்கிற கிரகமோ நட்சத்திரத்தையோ நம்ம எதுவும் மாற்றலை, அதே அடிப்படையை தான் பயன்படுத்த போகிறோம். ஆனால் இந்த லக்னம் ஜென்ம லக்னத்துக்கு பதிலாக வயதுக்கான இந்த லக்னம்னு சொல்லக்கூடிய ALP லக்னம் அப்படிங்கிறத அங்கே இருந்து இந்த கிரகங்களை எங்கே இருக்குது அப்படிங்கிறத அடையாளப்படுத்துறது தான் இந்த ALP ஜோதிட முறை.
பாரம்பரியத்தில் தசாபுக்தி அப்படிங்கிறது ஒன்று சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் ALP ஜோதிடத்தில் பார்ப்பதுண்டா?
பாரம்பரியத்தில் சொல்லக்கூடிய தசா புத்தி முறைகள், பாரம்பரிய ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய தசா புக்தி அப்படிங்கிற நிகழ்வு வந்து ஜனனகால சந்திரன் நின்ற இடத்தை பொறுத்து சொல்லப்படக்கூடிய ஒரு முறை. நமக்கு அந்த சந்திரன்றது வெறும் கிரகமாக மட்டும் கன்சிடர் பண்ணுறோம், அதன் அடிப்படையில் நம்ம பலன் எடுக்கலை. இதை ஒரு அட்வான்ஸ் மெத்தேடுங்கிறத திரும்ப திரும்ப சொல்கிறோம். லக்னம் தான் சந்திரா லக்னத்தை விட ஜென்ம லக்னம் ரொம்ப வலிமையானதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த ஜென்ம லக்னத்தை விட ALP லக்னம் இன்னும் துல்லியத்தன்மை தருது அப்படிங்கிறனால ALP லக்னம் அடிப்படையில் தான் பலன் இங்கே எடுக்கப்படுகிறது.
நன்றி.
வாங்க ALP படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி.